என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க வா, வந்து இப்படி பக்கத்துல உட்காந்துக்க வா. உங்ககிட்ட பேசி ஒரு வருஷம் இருக்குல்ல. போங்க சாய், என் மேல உங்களுக்கு பாசமே இல்லை. புத்தாண்டுக்கு ஒரு வாழ்த்து கூட சொல்லல. ஏன்? கிறிஸ்மஸ், தீபாவளி, இந்த பொங்கலுக்கு கூட உங்ககிட்ட இந்த ஒரு வாழ்த்து கூட வரலையே சாய். நான் உங்க புள்ள இல்லை தானே, அதனால தானே நீங்க என் கூட என்கிட்ட நீங்க வந்து பேசக்கூட மாட்டேங்கிறீங்க. என் மேல உங்களுக்கு பாசம்னு இருந்தா என்கிட்ட வந்து பேசிருப்ப. உனக்கு தான் என் மேல பாசமே இல்லையே. ஒவ்வொரு நாளும் உனக்காக இந்த நான் போனையே பார்த்துக்கிட்டு இருக்கேன். சாயி இன்னைக்கு வருவாரு, சாயி நாளைக்கு வருவாருன்னு. ஆனா பாரு, கெவுளி கூட கத்துது. ஆனா நீ போன வருஷம் வந்த, இப்பதான் உனக்கு இந்த புள்ளைய பார்க்க கண்ணு தெரிஞ்சிருக்கோ என்னவோ அப்படின்னு நீ கேட்கறது எனக்கு புரியுது. உனக்காகத்தான் நான் இன்னைக்கு வந்தேன், வருவேன். உங்ககிட்ட நான் பேசலையே தவிர என்னோட கண் பார்வையில நீ இருந்துகிட்டு தான் இருக்கிற. எல்லா விதத்திலையும் உனக்கு நான் உதவிக்கிட்டு தான் இருக்கிறேன். நான் எப்படி வரணுமோ அப்படி வருவேன், என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவேன்.
நீ எல்லார்கிட்டையும் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் நீ ஏங்குவதற்கு பதிலா உன்னை தேடி வருவார். உன்னோட மதிப்பு என்ன அப்படிங்கிறது அவருக்கு புரியும். அவர் மீது மட்டும் அதிகப்படியான அன்பை நீ செலுத்து. இன்னைக்கு அன்பா இருக்கக்கூடியவங்க நாளைக்கும் அப்படியே இருப்பாங்க அப்படின்னு நீ எதிர்பார்க்காத. இந்த உலகத்துல பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்கத்தானே செய்கிறாங்க. சொல்லு, இந்த மனசு ஒரு குரங்கு அப்படின்னு சொல்றது சாதாரண வார்த்தை கிடையாது. அது ஒரு அனுபவ வார்த்தை. எப்பொழுதும் எந்த உறவா இருந்தாலும் நீ அளவோட இருந்தால் இது போன்ற எந்த ஒரு பாதிப்பும் உனக்கு ஏற்படும் போது உன்னால நிச்சயமா சமாளிக்க முடியும். அதுக்காக நான் எல்லார்கிட்டையும் அன்பு இல்லாம வாழ சொல்லல. அதிக அன்பை வைக்க வேண்டான்னு தான் நான் சொல்றேன். நீ தான் நிதானமா யோசிச்சு தான் பாரேன். நல்லவர் அப்படின்னு யாரு அப்படிங்கிறத நீ தெரிஞ்சுக்கத்தான் வேணும். இந்த கவலைகளை எல்லாம் உன்னோட மனசுல போட்டு குழப்பிக்காம உன்னோட லட்சியத்தை நோக்கி நீ போய்கிட்டே இரு. அப்போதுதான் நீ எதுக்காக எல்லாம் வருத்தப்படுறியோ அதுவே உன்னை தேடி வரும். அதுவரை நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் செயல்பட்டு கொண்டுகிட்டே இரு. வசந்த காலம் உன்னை வந்து சேரும். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை. அந்த ராமர் உன்னை காக்கட்டும்.
ஓ முன் செய்த பாவத்தின் சின்னம் என்றுதான் தீருமோ? நலம் கொண்ட இனிமை வாழ்வு மெய்யாகி வருமோ? இல்லாது இருக்க ஏன் இந்த பிறவி?
துயருக்கும் வறுமைக்கும் இனி ஓய்வுதான். ஓ தனிமையும் கொடுமையும் பறந்தே போச்சே, நம்பிக்கை ஒளிதான் என்னில் வீச, நலமும் வளமும் வாழ்வினில் வந்தே புகழினில் பெருகிட சமயம்தான். தூய்மை மனதில் வந்து விட்டால் வரம் ஒன்றுதானே, அதுதான் பிறவி பயனல்லவா? அறிவாயே. என்ன வெளியே விடுங்க. சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம்.